ஏற்கனவே இந்த இலங்கை நாடு சுடுகாடாக இருந்தது. அந்த சுடுகாடை பண்படுத்தி பதப்படுத்தி இப்ப சிங்களர்கள் வந்து ரொம்ப சந்தோஷமா நடமாடுறதுக்கு காரணமே அங்கே இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் தான். இன்னும் சொல்வதாக இருந்தால் இங்கே அங்கே இருக்கக்கூடிய இங்கே தமிழ்நாடு Thowheedh ஜமாத் எப்படி மனிதநேய சேவைகளை செய்து வருகின்றதோ, தொடர்ச்சியாக 12 ஆண்டுகள் தமிழகத்தில் இரத்த தானத்தில் முதலிடம் வகிக்கின்றோமே, அந்த மாதிரி கடந்த சில ஆண்டுகளாக இரத்த தானத்தில் ஸ்ரீலங்கா அளவுல ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத் முதலிடம் வகிக்கின்றது. ரத்தம் கொடுக்கக்கூடிய சமுதாயம் இது. ஒவ்வொருத்தவனும் ஒரு சிங்கள உடம்பு முடியாம போனால் அவன் வண்டி ஓட்டும் போது அவன் ஆக்சிடென்ட் ஆனா அவனுக்கு இந்த முஸ்லிமுடைய ரத்தம் தான் போகுது. அப்படி முஸ்லிமுடைய ரத்தம் போய் அவனை நாங்கள் காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றோமே. ரத்தம் கொடுக்கிறது பெருசா, ரத்தம் எடுக்கிறது மேட்ரா? ரத்தம் கொடுக்கிறது சிரமம். ரத்தத்தை பிளேட வச்சு கீறி விட்டா தன்னால வெளியே வந்துடும். ஆக்சா பிளேட வச்சு கழுத்துல இப்படின்னு கீறினா தன்னால ரெண்டு துண்டா போயிடும். அது சிரமம் இல்ல. ரத்தத்தை கொடுத்து பாரு. எங்களோட ரத்தம் கொடுக்கறதுல போட்டி போட தயாரா? எந்த பெரும்பான்மை சமுதாயம் கூட போட்டி போட முடியலங்க. அந்த அளவுக்கு நாங்க ரத்த தானத்துல ஸ்ரீலங்காலையும் முதலிடம் வகிக்கின்றோம் என்றால் அப்ப நீ என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க எங்களை?